தாத்தா பாட்டிங்கெல்லாம் உப்பை வச்சு நம்ம விளையாடும் போது நறுக்குன்னு தலையில ரெண்டு கொட்டு கொட்டி, உப்பை வச்சு என்னடா விளையாட்டு, வீட்டுக்கு ஆகாது போய் வேடா அப்படின்னு இருப்பாங்க. ஆனா அதே உப்பை நம்ம வீட்டு வாசல்ல கொட்டலைன்னா போலீஸ் வந்து பிடிக்குங்க, கேஸு. ஏன்னா சில நாடுகள்ல பனிப்பொழிவு, அதாவது WinterSeason ஸ்டார்ட் ஆகிறப்போ அங்க வாழ்ற மக்கள் அந்த ரோட்ல போறப்பயோ இல்ல கார்ல போறப்பயோ அந்த பனி வந்து உறைஞ்சிருச்சுன்னா சாலைகள்ல கிரிப் இருக்காது, உராய்வு தன்மை கம்மியாயிரும். அப்போ நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சமயத்துல இந்த உப்பை சாலையில கொட்டும் பொழுது உப்பினுடைய உரைத்தன்மை ரொம்ப நார்மலா இருக்கிற தண்ணியை விட உப்பு தண்ணியோட உரைத்தன்மை ஜாஸ்திங்க. அதாவது மைனஸ் சிக்ஸ் டிகிரில இருந்து மைனஸ் நைன் டிகிரி வரைக்கும் போனாதான் அது உறையும். நார்மலா இருக்கிற தண்ணி ஜீரோ டிகிரி செல்சியஸ்லயே உறைஞ்சு போயிருங்க. இதனாலதான் பனியை உருக்கிறதுக்கும் இல்ல பனியே கட்டாம இருக்கிறதுக்கும், அதாவது பனி உறைஞ்சு போகாம இருக்கிறதுக்கும் சாலையில உப்பு கொட்ட சொல்றாங்க. சப்போஸ் தப்பி தவறி நம்ம வாசல்ல யாராவது விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் பொறுப்பு.